Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு வச்சு சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1.5 கப் போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க கோதுமை மாவை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துடலாம். கோதுமை மாவு சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மாவு நல்லா சூடு வந்துருச்சு. அதே மாதிரி வாசனை நல்லா வர அளவுக்கு வறுத்தும் விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து சாஸ் பேனில் 1 கப் போல் பொடிச்ச வெல்லம் சேர்த்துடலாம். இது கூட 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க மாவில் கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். கருப்பு எள் சேர்த்துடலாம். பாதி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வடிகட்டி வச்சிருக்க வெல்லம் சேர்த்து கலந்து விட்டுறலாம். வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் சூடோடு இருக்கும்போதே சேர்த்து கலந்து விட்டுக்கணும். கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஷேப் வேணுமோ அதை பண்ணிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பிளேட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இதில் நம்ம உருட்டி வச்சிருக்க கொழுக்கட்டையை வச்சிடலாம். வேகட்டும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட கோதுமை மாவு கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.